மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அறிவுறுத்தல். திடீர் விபத்துக்கள் தொடர்பில் நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தி திடீர் விபத்துக்களால் வைத்திய அமைப்பில் ஏற்படும் தாக்கத்தை குறைப்பதற்கு எதிர்பார்ப்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். திடீர் விபத்துக்கள் தொடர்பான விசேட பொது விழிப்புணர்வு பேரணியொன்று இன்றைய தினம் கொழும்பு தேசிய வைத்தியசாலை முதல் சுதந்திர சதுக்கத்தை நோக்கி பயணித்துள்ளது. அமைச்சரின் தலைமையில் இன்று காலை நடைபெற்ற குறித்த பேரணியில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே இந்த விடயத்தை கூறியுள்ளார். இலங்கைக்கு ஏற்படப்போகும் ஆபத்து குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கடந்த காலத்தின் மோசமான பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து பொருளாதாரம் மீண்டு வந்தாலும் இது போன்ற ஒரு நிலைமை மீண்டும் நிகழும் அபாயம் இருப்பதாக ஒரு சுயாதீன ஆய்வுக்குழு ஒன்று எச்சரித்துள்ளது. இலங்கை தற்போது ஒரு முக்கியமான கட்டத்தில் இருப்பதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதென சுட்டிக்காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. தாஜுதீன் கொலையுடன் ஷிரந்திக்கு இருக்கும் தொடர்பு. இலங்கையின் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் படுகொலையுடன் தொடர்புடைய மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹேவ்லோக் விளையாட்டுக் கழகம் மற்றும் கட்படையிடையில் நடைபெற்ற ரக்பி போட்டியொன்றின் போது ஹேவ்லோக் கழகம் வெற்றி பெற்ற சந்தோஷத்தில் வசீம் தாஜுதீன் ஷிராந்தி ராஜபக்ச அமைந்திருந்த பெவிலியன் பக்கம் சென்று தனது பின்புறத்தை காட்டி நையாண்டி செய்துள்ளார் என விசாரணை அதிகாரிகள் தகவல்களை அறியப்படுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புற்றுநோய் மருந்து தொடர்பில் இலங்கை புற்றுநோயியல் சங்கம் கடும் கண்டனம். கொழும்பு பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆராய்ச்சி குழுவால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படும் புற்றுநோய் மருந்து குறித்து இலங்கை புற்றுநோயியல் சங்கம் கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த தயாரிப்பின் நம்பகத்தன்மைக்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை என்றும் அது பாதிக்கப்படக்கூடிய நோயாளிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் சங்கம் எச்சரித்துள்ளது. போதைப் பொருளுடன் சிக்கிய மொட்டு உறுப்பினர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தெகி அத்தகண்டிய பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அனுர அரசாங்கத்தின் தந்திரோபாயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெற்ற மலையக சமூகத்தினருக்கு வீட்டு உரிமை பத்திரங்களை வழங்கும் நிகழ்வு பொதுமக்களை திசை திருப்புவதற்கான தந்திரோபாயம் மட்டுமே என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். குறித்த நிகழ்வு தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவிட்டு அவர் இதனை கூறியுள்ளார். ஐநாவில் ஈழத் தமிழர்களுக்காக காத்திருக்கும் வாய்ப்பு. ஈழத் தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவதன் மூலம் ஐக்கிய நாடுகள் சபையினை தங்களுக்கு ஏற்ற விதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென ஈழத் தமிழர்களின் சாட்சியமாக ஜெனீவாவிற்கு சென்ற சட்டத்தரணி வைஷ்ணவி தெரிவித்தார். பாலஸ்தீனம், தென் சூடான் மற்றும் கிழக்கு ஈமோர் ஆகிய நாடுகளின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஈழத்தமிழர்கள் எந்த கட்டத்தில் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
நூலிழையில் தப்பிய மகன். தனது சொந்த மகனை துப்பாக்கியால் சுடுவதற்காக காத்திருந்த தந்தை ஒருவரை ஆராய்ச்சி கட்டுவ காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நபர் ஒருவர் துப்பாக்கியுடன் இருப்பதாக காவல்துறையினருக்கு சென்ற தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. தனது மகன் நான்கு வயதாக இருக்கும்போதே சந்தேக நபர் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தனது குடும்பத்தை விட்டு வெளியேறி வேறு பகுதிக்கு குடிபெயர்ந்துள்ளதாகவும் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துமீறும் இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்ய முழு ஆதரவு. நாட்டின் சட்ட திட்டங்களை மீறி தொடர்ந்தும் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபடுகின்ற இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கைக்கு தாங்கள் ஆதரவு வழங்குவதாக வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவர் அன்றனி சங்கர் தெரிவித்தார். மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் கூறினார்.